எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோக தியானத்தை கைவிட காரணம் பக்தியா மாயையா? ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் ராஜயோகம் கத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அறுபத்தி மூணு ஜென்ம பக்தியை முடிச்சிருக்காங்க. அந்த கோட்டாவை முடிச்சனால தான் ராஜயோகம் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். சிலர் கொஞ்ச நாள் கத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க, திடீர்னு சிஸ்டம் விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவங்கள காணவே காணாது. அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பக்தியோட விட்ட குறை தொட்ட குறை இருக்கு, அதை முடிச்சுட்டு வர்றதுக்காக கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒருத்தர் ராஜயோகத்துக்கு வந்ததுக்கு காரணம் அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி பண்ணது, விட்டுட்டு போனதுக்கு காரணம் பக்தியில விட்ட குறை தொட்ட குறை இருக்கிறதுனால அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதே நீங்க வந்து ஒரு செவன் டேஸ் கோர்ஸ் ஒரு சென்டர்ல பண்ணீங்க, ஒரு ஆறு மாசம் ரெகுலராக கிளாஸ்க்கெல்லாம் போயிருந்தீங்க, திடீர்னு ஒரு ஆறு மாசம் உங்களை பார்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் நீங்கள் அந்த சென்டருக்கு போனீங்கன்னா, சென்டரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களை மாயை விழுங்கிடுச்சுன்னு நினச்சேன், மாயை உங்களை சாப்பிட்டுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு ஆத்மா கேள்வியாக கேட்டிருக்காரு. ஒரு ஆத்மா ராஜயோகம் கற்றுக்கிட்டவர் ராஜயோகம் விட்டுட்டு போகிறதுக்கு காரணம் பக்தி தான் காரணமா இல்லை மாயை தான் காரணமா, கொஞ்சம் இதை கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், ராஜயோகம் வந்து என்ன சொல்லுதுன்னா, முக்கியமாக நாலு விஷயங்கள் பண்ண சொல்லுது. ஒன்று, அமிர்த வேலை, நாலு நாலே முக்கால் போல ஆத்மாவை தந்தையை அன்பா நினைவு செய்யணும், ஆத்மான்ற புரிதலோட, இதுதான் மன்மனா பவ. அடுத்தது வந்து வாணின்னு ஒரு நாலு பக்கத்துக்கு ஏ ஃபோர் சைஸ்க்கு நாலு பக்கம் இருக்குது, அதை ஒழுங்காக படிக்கணும். ஸ்ரீமத் ஃபாலோ, ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூட உயர்ந்த வழிபடி நடக்கணும் வாழ்க்கையில். அப்புறம் சேவை, நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை தாரணை பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லணும். இது நாலு விஷயம் பண்ணணும். இது ராஜயோகம் எதிர்பார்க்கக்கூடிய பேசிக் திங். என்னுடைய பார்வையில் யார் இந்த சிஸ்டம் விட்டு போயிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமிர்த வேலை யோகா இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு அனுபவம் வரலன்னு வச்சுக்கோங்க. ஏதோ தூக்கத்துலேருந்து எழுந்து உட்காந்துருக்கோம், ஆனால் அப்படியே ஒரு லைட்டை பார்த்துன்னு உட்காந்துன்னு இருக்கோம், எந்த ஒரு மாற்றம் தனக்குள்ளே வரல, ரியல் டைம் லைஃப்லேயும் ஒன்றும் ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு ஃபஸ்ட்டு கால காலங்காத்தால எழுந்து உட்காந்துக்கணும், ஒன்று தான் நடக்கலைல்ல. இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படாதவங்க விட்டுட்டு போகிறாங்க. அடுத்தது வாணி, நாலு பக்கத்துக்கு படிக்கிறாங்க, என்ன படித்தாலும் நாலு பக்கத்தில் ஒரு விஷயம் கூட உள்ளுக்குள்ள போல, இல்லை வெறும் சந்தேகங்கள் தான் இருக்குது. இது இப்படி இருக்க முடியாது, அது அப்படி இருக்க முடியாது, இது கதை சொல்கிறாங்க, இது அப்படி சொல்கிறாங்க, இப்படி சந்தேகத்துக்கு மேலே சந்தேகங்கள் வர்றாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, தெரியாம மாட்டேன்டாங்க கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பிடுவோம். இந்த ஸ்ரீமத் ஸ்ரீமதி நிறைய சொல்லுது. அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வெங்காயம் போட்டு சேர்த்துக்காதீங்கன்னா வெங்காயம் போட்டு போட்டு தான் சாப்பிட்டு பழக்கப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இது அவருக்கு இடிக்குது லாஜிக்கலி. அது மாதிரி இங்கே வந்து நம்ம வந்து சாத்வீக உணவு சாப்பிடணும்னு சொல்கிறோம். இவர் வந்து சிக்கன் மட்டன் அப்படியே சாப்பிட்டு பழக்கப்பட்டவர்னு வச்சுக்கோங்களேன், இதை தனக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு நினச்சி அவருக்கு கோபம் இருக்கு. அவங்க கோவத்தை குறைச்சிக்கவே முடியாது. இங்கே வந்து கோவம் வந்து விகாரம்ன்றாங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா நூறு படங்கு தண்டனைன்றாங்க. வெளியே போய் பத்து பர்சன்ட் தண்டனை வாழ்ந்துட்டு போகிறேன்னு கிளம்பி போயிடுவாங்க. இப்படி ராஜயோகம் சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதவங்க, அல்ல அதோடைய அனுபவங்களை அனுபவிக்காதவங்க, இவங்கெல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. ஓகேவா? இது நம்மளுடைய பார்வையாக இருக்கு. இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு அமிர்த வேலை அனுபவமே இருக்காது, வாணி படிக்கிறதும் பெரிய திருவிழா இருக்காது. ஆனாலும் இவங்க இருப்பாங்க சிஸ்டம்ல. எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சேவைக்கு போவாங்க. அந்த சேவை இவங்களை வந்து ஒரு ஊக்க உற்சாகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படிப்பட்டவங்க இருக்கவும் செய்கிறாங்க. ரொம்ப வருஷமா இருப்பாங்க நாலேஜில். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு, நீங்கள் நான் சொன்னால் நம்ப கூட மாட்டீங்க. எனக்கு பாடியில் ஒரு மாணவர் இருபது வருஷமாக இருந்தார். இப்போ நான் வந்த புதுசில், நான் ஒரு வந்த உடனே மூணாவது மாதமே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து ரெண்டு வருஷமாக இருக்கேன்னா அவர் இருபது வருஷமாக இருக்கார். ஒரு நாள் கிளாஸ் எடுக்கும்போது நான் வாணி படிக்கும்போது நான் சொல்கிறேன், இந்த ராஜயோக நாலேஜை நம்ம நல்ல வரையாக உள்வாங்கிக்கணும், தாரணை பண்ணணும், நம்ம கூட ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். எல்லாம் கிளாஸ் முடிஞ்ச உடனே அவர் என்கிட்ட தனியாக பேசணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த தாரணின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்னதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், பாபா வாணியில் சொல்கிறார்ல, இதெல்லாம் ரியல் டைம் லைஃப்பில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நம்ம கூட அந்த சேஞ்சஸ் கொண்டு வரணும். எனக்குள்ள ஒரு மாற்றம், ஃபார் எக்ஸாம்பிள் அமிர்த வேலை நாலு நாலு முக்கால் பிறகு எழுந்து பண்ணணும்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் எழுந்து பண்ணணும்ல, எழுந்து பண்ணாதானே நான் சொல்கிறது எனக்கு தகுதி வருது. அப்போ நான் ஃபாலோ பண்ணுறேன்னா இது பேர் தான் தாரணின்னு. அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார், இருபது வருஷமாக இருக்கார், எனக்கு முதல் முறையே இது கேட்குற மாதிரி தெரியுதுங்கன்றார். நான் இப்படி சொல்கிறீங்க, எத்தனை வாணியில் வந்திருக்கேன்? அவரோட புரிதல், நம்ம கோயிலுக்கு போகிறாங்க தெரியுமா, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு சடங்கு முடிச்ச மாதிரி தான் நான் சென்டருக்கு வந்துட்டு போகிறேன். வருவேன், நீங்கள் ஏதோ படிப்பீங்க கேட்போம், அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இதை மாற்றணும், நான் எனக்குள்ள ஒரு மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எனக்கு அது புதுசாக இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா, வந்து வந்து போனாவே சத்தியத்தில் முதல் நாள் நான் வந்துட்டு போயிடலாம், இருபது வருஷமாக வந்துட்டு போகிறேன், இவங்க சொல்கிற மாதிரி அமிர்த வேலையை உட்காந்துக்கிறேன், வாணி படிச்சுட்றேன், இதெல்லாம் பண்ணிடுறேன் நான், இது பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சேன். எனக்குள்ள மாற்றம் கொண்டு வரணும், தாரணை பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு இப்போ புதுசாக இருக்க மாதிரி இருக்குன்னு. ஆனால் இருபது இருபது வருஷமாக இருக்காரு. என்னங்க எனக்கு தெரியல, உங்களுக்கு சொல்லும் போது யாரும் சொல்லிக் கொடுக்கலையா எனக்கு தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் தாரணை பண்ண ஆரம்பிக்கிறார். சில பேருக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது சில விஷயங்கள் கிராஸ் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகேவா? ஸோ இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. பக்தினால தான் ஒருத்தர் போயிட்டாரா, இல்லாட்டி மாயினால தான் போயிட்டாரான்னு. இப்போ நேற்று என்ன பண்ணோம்னா, ஈவினிங் கிளாஸில் இது ஒரு கேள்வியாக கேட்டிருந்தோம். அதில் ஒரு ஆத்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பதில் சொல்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, ட்ராமாவில் அவரோட பார்ட் அப்படி இருக்குது, வரணும் போகணும் வரணும் போகணும்னு இருக்குது, இது ட்ராமா தான் காரணம்னு நான் நினைக்கிறேன் அவரோட பார்வையை சொல்கிறார். எனக்கு பாடியில் ஒரு மாணவர் இருந்தார். நான் செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்தேன். எடுத்து முடிச்சு, நான் உங்களுக்கு தெரியும், நான் எடுத்தால் பதினஞ்சு இருபது நாள் எடுப்பேன். எல்லாம் எடுத்து முடிச்சோன்னா ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அது அப்போ தான் சிரிப்பாக இருந்தது. என்னென்னா, இது எல்லாமே நான் கேட்டிருக்கேங்க முன்னாடி ஒரு வாட்டி அப்படின்றார். எப்போ கேட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், இது நாலாவது வாட்டி கேட்குறேன்றார். ஸ்கூல் படிக்கும்போது ஒரு இடத்துல கேட்டிருக்காரு செவன் டேஸ் கோர்ஸு, காலேஜ் படிக்கும்போது ஒரு இடத்துல கேட்டிருக்காரு, அப்புறம் செவன் டேஸ் கோர்ஸு, திருப்பி வேலை பண்ணும்போது ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. இப்போ நாலாவது வாட்டி தான் கேட்டேன். ஆனால் ஃபிஃப்த் இந்த பதினஞ்சு இருபதாறு நாள் முடிக்கும் போது ஞாபகமே வருது, இது ஏற்கனவே கற்றுட்டு இருக்கோம். அதுவும் மூணாவது வாட்டி கற்றுட்டு நாலாவது வாட்டியாக வந்திருக்கிறது இருபது நாளுக்கு அப்புறம். இப்போ சிஸ்டமில் இருக்கான்னா இல்லை. சில பேரோட பாக்கியம் இப்படி தான், வந்து போய் வந்து போய் வந்து போய் தான் இருக்காங்க. ஸோ பரமாத்மா வானிலை இதுக்கு சொல்லியிருக்காரு, ஒருத்தர் போயிட்டாங்கன்னா பக்தியோட விட்ட குறை தொட்ட குறை இருக்குது, அதனால போயிட்டாங்க, கடைசியில் இவங்கெல்லாம் வந்து தான் ஆகணும், ஏன்னா வேற கடை இல்லை அப்படின்னாரு. அப்படின்னா என்ன, ராஜயோகம் சொல்லி தர்றதுக்கு வேற யாரும் கிடையாது, பரமாத்மா மட்டும் தான் சொல்லி தர முடியும், ஆத்மாவின் தந்தை மட்டும் தான் சொல்லி தர முடியும். அதனால இதுதான் பெஸ்ட் இடம், இங்கே தான் வந்தாகணும். ஸோ எவ்வளோ யாரெல்லாம் போனாங்களோ கடைசி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நீங்கள் ரிசர்ச் தான் பண்ணிட்டுருக்கணும் உட்காந்து. ஒருத்தர் வந்தவர் திரும்பி போனதுக்கு காரணம் பக்தியா, மாயையா, நாடகமா? வந்தவர் போயிட்டார். ஓகேவா? ஸோ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கு நான் பண்ணுற ஒரு டெக்னிக் இருக்குது, அது எனக்கு ஒர்க் ஆயிருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று என்னென்ன, நான் இன்னைக்கு நாளை நைட்டு படுக்க போகும்போது இறைவன்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, இந்த நாலு விஷயம் நான் பண்ணிட்டேன்ப்பா, அமிர்த வேலை பண்ணிட்டேன், வாணி படிச்சிட்டேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண சேவை பண்ணிட்டேன், இந்த நாலு விஷயம் பண்ணிட்டேன், இந்த இந்த தவறுகள் என் வழியாக நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து நான் ரிப்போர்ட் பண்ணுறேன் நைட்டு. அப்போ இறைவன்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இன்னைக்கு மாதிரி நாளைக்கு ஒரு நாள் நான் பண்ணோம்ப்பா, அதுக்கு எனக்கு சக்தி கொடு, அவ்வளோதான் கேட்பேன் நான். அடுத்த நாள் ஈவினிங் ஆனால் இதே கதையை திருப்பி சொல்லுவேன், எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இதே மாதிரி இனி ஒரு நாள் பண்ணணும், அவ்வளோ கேட்பேன், அவ்வளோதான். நான் வந்து இன்னிலேருந்து விநாசத்து வரைக்கும் இல்லை அது வரைக்கும் நான் பண்ணணும் அப்படிலாம் கேட்கவே மாட்டேன். ஒரே ஒரு நாள் நான் திரும்பி வந்து பார்த்தா பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் சிஸ்டமில், பிரேக்கே இல்லாமல் இருக்கேன். அப்போ இது ஒரு ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் இது பிள்ளையாருக்கும் சனீஸ்வரன் கூட ஒரு உரையாடல் உங்களுக்கு தெரியும், இன்று போய் நாளை வா, அந்த கதை உங்களுக்கு தெரியும். இப்போ சனீஸ்வரன் வந்து பிள்ளையாரை பிடிக்கணும், அதாவது பிள்ளையாருக்கு வந்து ஏழரை ஸ்டார்ட் ஆகணும், சிவனோட குழந்தைன்றதுனால ஒரு பர்மிஷன் கேட்டு வரலான்னு போய் கேட்குறாரு. பிள்ளையார் சொல்ற ஓகே ஓகே நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்றாரு. இவர் அடுத்த நாள் வராரு, நான் நேற்று என்ன சொன்னேன், நாளைக்கு வாங்க தானே சொன்னேன் அப்படின்னு. இவர் அடுத்த நாள் வருவார். அடுத்த நாள் வந்து உங்களுக்கு என்ன சொன்ன, நாளைக்கு வாங்க, அப்போ தான் தெரிஞ்சுக்கிறார் ஒரு வரவே முடியாது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஒரே ஒரு நாள் இறைவன்கிட்ட இந்த மாதிரி இன்னைக்கு பண்ண மாதிரி நாளைக்கு ஒரு நாள் நான் பண்ணும்பான்னு சொல்லுங்க.
நீங்கள் சிஸ்டம் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. One day at a time, அவ்வளோதான். ஓகே, யாருமே இது அகலக்கால் வைக்கிற மாதிரி நான் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் டே வரைக்கும் நான் வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் கேட்காதீங்க. கேட்கறது கேட்காத உங்கள் விருப்பம். இது ஒர்க் ஆயிருக்கு, எனக்கு ஒர்க் ஆயிருக்கு, நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து அமிர்த வேளையில் அனுபவங்கள் வரல அப்படின்னா எங்கேயோ தப்பு பண்ணுறீங்க, யோகா பண்ணுற மெத்தடில் தப்பு பண்ணுறீங்க. நீங்கள் சென்டருக்கு போகிற மாணவர்களாக இருந்தால் அங்கே போய் மாணவர் அங்கே சகோதரிகிட்ட கேளுங்க, அங்கே இருக்க சகோதரர்களுக்கு கேளுங்க, இல்லை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், பேசுங்க. அது என்ன பண்ணால் அது வரும் அப்படின்னு பாருங்கள். அது ஒரு வாணி படித்தா ஏன் வந்து விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போக மாட்டேறது? அப்போ வாணி எப்படி படிக்கிறீங்க? கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா? இப்போ ஸ்ரீமத்தை எப்படி ஈஸியாக பண்ணலாம், அசால்ட்டாக பண்ணலாம், அதுக்கு டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மாதிரி சேவை உங்களால் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் யோசிங்க, இதெல்லாம் பண்ணுங்க. சரியா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, ஒரு ராஜயோகி வந்துட்டாரு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிளம்பி போயிட்டார், இதுக்கு காரணம்னு என்ன நினைக்கிறீங்க? பக்தியா, மாயையா, டிராமாவா, இது மூணுமேவா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓகேவா? ஸோ நம்ம இப்போ நான் வந்து ஃபைனலாக இதுதான் அதுதான் அதுதான் சொல்ல வரல. பாபா வாணியில் சொல்லியிருக்கா, போயிட்டாருன்னா பக்தியோட கோட்டா கொஞ்சம் இருக்காதானே போயிட்டாருன்னு பாபா சொல்லியிருக்காரு. அதை அனுப்புறது யாருன்னா நம்ம கிட்ட இருக்கிற விகாரங்கள். விகாரம்னா மாயம் தான். ஸோ மாயனால தான் போயிருக்காங்க. இவருக்கு தான் இதே மாதிரி தான் எல்லா கல்பத்திலும் இருந்திருக்கிறதுனால இது ட்ராமா. ஸோ இது மூணுமே ஆன்சராக சொல்ல முடியுன்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல். நம்ம இந்த ராஜயோகா டிராஃபிக் கண்ட்ரோலுக்காக ஒரு ஆப் வச்சிருக்கோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுக்காகன்னு இல்லை, விஸ்வ சேவைக்காக வச்சிருக்கோம். ராஜயோகா விஸ்வ சேவைன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் சேனல் இருக்கு. இந்த டிராஃபிக் கண்ட்ரோலில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு பாட்டு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்னு இல்லை, எந்த பாட்டாக இருந்தாலும் கேட்டுனே இருக்கும்போது திடீர்னு மனசு வேற எங்கேயோ போயிடும். ஊரெல்லாம் சுற்றிட்டு திரும்பி வந்து அந்த பாட்டு முடிஞ்சிடும். சரியா? அவள் கான்சென்ட்ரேட்டடாக இது பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே டிராஃபிக் கண்ட்ரோல், நம்மளோட இதே டிராஃபிக் கண்ட்ரோல் போட்டுனீங்கன்னா இந்த ஸ்க்ரீனை பாருங்கள், கீழே வந்து ஷோ டிரான்ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, அதில் என்ன வரிகள் பாடப்படுதோ அந்த வரிகள் கீழே காமிச்சிட்டே வரும். அப்போ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். அப்போ என்ன ஆகும்னா உங்கள் கான்சன்ட்ரேஷன் அங்கேயே இருக்கும், வேற எங்கேயும் போகாது. இது ஒரு மெத்தடு யோகா பண்ணுறதுக்கு. அந்த அந்த ஒரு மினிட்டுக்கு ஒன் ஹவருக்கு ஒன் மினிட்டுக்கு ஒரு யோகா இருக்குது. அந்த ஒன் மினிட் இறைவனை தானே நினைவு பண்ணணும். அந்த டைமில் நீங்கள் வெளியே ஊர்லாம் சுற்றி வர டக்குன்னு ஒரு நிமிஷம் முடிஞ்சிடும். ஆனால் பேரளவுக்கு நீங்கள் பண்ண மாதிரி தெரியும், ஆனால் ஒன்றுமே பண்ணிருக்க மாட்டீங்க. ஸோ கான்சென்ட்ரேட்டடாக பண்ணுறதுக்கு இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த வீடியோக்குள்ளே போங்க, ஷோ டிரான்ஸ்கிரிப்ட்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லைன்ஸ் வர ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் பாட்டு பாடுதோ அந்த பாட்டில் என்ன லைன் வருதோ அந்த லைன் கீழே காட்டும். நீங்களும் அது கூட சேர்ந்து பாடுற மாதிரி, நீங்கள் நினைவு பண்ணுற மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக பண்ணலாம். ஒரு தம்பி வந்து இந்த ஆக்சுவலாக இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் எங்கள் குரூப்பில் போடுறவர் தான் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்காரு. அவர்னா வாணி இருக்குல்ல, அந்த வாணியை வந்து ஆடியோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல பார்த்துருக்கீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அங்கேயும் இதே விஷயம் தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எம்பி த்ரீ போட்டு கேட்டே போவாங்க. இது ஒரு சைடு கேட்டுனே இருக்கும், இவர் வேறு ஏதோ சிந்தனையில் இருப்பார். அப்போ என்ன ஆகும், டக்குன்னு பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடி இருக்கும். என்ன சொன்னார் வான பாபான்ற கணக்கில் கோட்டை விட்டுருவாங்க. இவரும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. வாணியோடைய இது வரும், சப்டைட்டிலிங் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், சவுண்டு கேட்டுனே இருக்கும், அது என்ன சொல்கிறாங்களோ அது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஒன்று, நீங்கள் நீங்களும் சேர்ந்து வாணி படிக்கிற மாதிரி படிச்சுட்டே இருக்கலாம். ஸோ ஒரு கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட் நீங்கள் வாணியில் கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம ராஜயோக விஸ்வ சேவையில் இருக்குது. அந்த பிரதர் வந்து இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறார். ஸோ யாராவது இது வரைக்கும் சேரலைன்னா எல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, எல்லா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ராஜயோக விஸ்வ சேவா வாட்ஸ்அப் குரூப்போட இது கொடுக்குறோம், அந்த லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், அந்த குரூப்புக்குள்ளே போங்க, அங்கே மேலே ஃபாலோன்னு இருக்கும், ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணணும்னா வாட்ஸ்அப்புக்குள்ளே போங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற ஸ்க்ரீன் பேர் சேட்டுன்னு பேர். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இருக்கும். ரெண்டாவது வந்து அப்டேட்னு ஒன்று இருக்கும். அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ராஜயோக விஸ்வ சேவன் காட்டும். நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருந்தா உள்ளே போங்க. அதுக்கப்புறம் அந்தந்த டைமுக்கு வரக்கூடிய டிராஃபிக் கண்ட்ரோலை கேளுங்க. கான்சன்ட்ரேட்டாக பண்ணுறதுக்கு அந்த டிரான்ஸ்கிரிப்ட்னு போட்டுட்டு அந்த டிரான்ஸ்கிரிப்ட் வழியாகவே அது கூடயே நீங்களும் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.